வணக்கம், நான் உங்கள் யோகா பாமா நந்தகோபால். என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர். ஓகே, இப்போ வந்து பீன்ஸு, இது நம்ம பச்சை பட்டாணி இப்போ ரொம்ப சீசனுங்க. இந்த சீசனில் பச்சை பட்டாணி நிறைய வருது. அந்த பச்சை பட்டாணியை வாங்கி நம்ம என்ன பண்ணுறோம், தோலெல்லாம் எரிஞ்சிடுறோம், வெறும் பட்டாணியை மாத்திரம் எடுத்துக்கிறோம். வடநாடு சைடெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த தோலை கூட தனியாக இது மாதிரி பொரியல் மாதிரி நறுக்கி வெறும் கடுகு ஜீரகம் போட்டு எண்ணெயில் மிளகாத்தூள் மஞ்சத்தூள் போட்டு வதக்கிக்கிறாங்கங்க. இதை சாப்பிட்றாங்க. இது உடம்பு வந்து ஹெல்த்து, ஃபைபரு. நம்ம அப்படியே மொத்தத்தில் சாப்பிடாட்டா கூட அந்த இலசா வருது பார்த்தீங்களா, சின்ன பட்டாணியாக உள்ளே இருக்குது. அந்த தோலெல்லாம் கழுவிட்டு ரெண்டு பக்கமும் நறுக்கிட்டு சின்ன சின்ன பீஸாக நறுக்கி இதை மாதிரி கொஞ்சம் கடுகு ஜீரகம் போட்டு எண்ணெய் விட்டு மஞ்சத்தூள் மிளகாத்தூள் உப்பு போட்டு வதக்கி வச்சுக்கோங்க. இது வந்து சாதத்தில் போட்டு பிசைஞ்சியும் சாப்பிட்லாம். வந்து நம்ம தயிர் சாதத்துக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும் இது சாப்பிட. சப்பாத்திக்கெல்லாம் கூட வச்சு அவங்கெல்லாம் சாப்பிடுவாங்க. இது வந்து நார் சத்து நிறைந்தது, மலச்சிக்கல்லாம் நீக்கும். அதோட பட்டாணியோட சத்துக்களும் சேரும். பட்டாணியை முத்தலாக இருக்கிறத எடுத்துருங்க, இலசா வர்றதை நறுக்கி இதை மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லது. ஸோ உணவு சத்துக்கள் மிக்கது. புரிகிறதா? நன்றி, வணக்கம்.